அன்பான மக்களே, நம்ம சுவாமியை பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்குங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சுவாமி வந்து நேற்று ப்ரோக்ராமுக்கு போயிருந்தார் இல்லையா, அதாவது விஜய் அவார்டு முன்னோட்டத்துக்கு. அங்கே ஃபேன்ஸ் நிறைய பேர் போயிருக்காங்க. அங்கே போயிட்டு நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுத்திருக்காங்க. அவர்கிட்ட நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சுவாமி கிட்ட ஒரு பொண்ணு, லாவண்யா அப்படிங்கிற ஒரு பொண்ணு, அவங்க வந்து இன்ஸ்டாவில் ஆக்டிவாக இருக்காங்க. அவங்க வந்து தான் இந்த போஸ்ட்லாம் வந்து இந்த மூஞ்சியெல்லாம் மூடிக்கிட்டு, சுவாமி மூஞ்சியை, லட்சுமி பிரியா மூஞ்சியெல்லாம் ஒரு பொம்மையெல்லாம் போட்டுட்டு மூடிட்டு ஒரு போஸ்ட் போடுறாங்களே, அது அவங்க தான். சரியா? ஏன் அந்த மாதிரி போடுறாங்க அப்படின்றதுக்கு அவங்களே வந்து பதில் சொல்லியிருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போ தான் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு சர்ப்ரைஸாக இருக்கணுன்றதுக்காண்டி, ஒரு ஆர்வத்தோடு எல்லாருமே பார்க்கணுன்றதுக்காண்டி தான் நான் இந்த மாதிரி நான் வந்து போட்டிருக்கேன். எண்ணி நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. ப்ரோக்ராம் ஷோ அந்த பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த ப்ரோக்ராம்லாம் வந்து வெளியில் வரும்போது நான் ஒரு ஒரு உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம சுவாமியோட ஐடியை பற்றி அவங்க வந்து கேட்டிருக்காங்க சுவாமிக்கிட்டேயே. என்ன ஆச்சு சுவாமி உங்கள் ஐடிக்கு என்ன ஆச்சு, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்கும்போது, ஒரு ப்ராப்ளம் இல்லை, நான் தான் கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்கிறேன், நான் தான் வந்து அதிலேருந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன், சீக்கிரமாகவே வந்துடுவேன், நீங்கள் ஒன்றும் வரி பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுவாமி வந்து சொல்லியிருக்காருங்க. சூப்பர். அந்த பொண்ணு அதை வந்து அவங்க இன்ஸ்டாவில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக வந்துடுவார், சீக்கிரமாக வந்துடுவார், கொஞ்சம் டைம் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்றதுக்காக வந்து தான் அவர் வந்து ரெஸ்ட்டில் இருக்கிறாரு, வேறு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படிங்கிறத சுவாமியே நேரில் சொன்னதாக அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. சூப்பரான விஷயங்க. நிறைய ஃபோட்டோஸ் அவங்க தான் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு அவங்க, அதாவது முன்னோட்டம் இருக்கு இல்லையா, அதுக்கு போயிருக்காங்க போல இருக்குது. அங்கேருந்து நிறைய ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து அவங்க ஷேர் பண்ணலை, அந்த மூஞ்சியெல்லாம் கட் பண்ணிட்டு. அப்போ விகா வந்து கண்டிப்பாக இருக்காங்க, டான்ஸ் பண்ணியிருக்காங்களாமா நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்துட்டு அவங்க தான் சொல்லியிருக்காங்க. நிறைய நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. நிறைய ஆர்டிஸ்ட் வந்திருக்காங்க. முக்கியமாக நம்ம வந்து மகாநதி டீம்லேருந்து யாரெல்லாம் போயிருப்பா, யாரெல்லாம் வந்திருப்பா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம் இல்லையா, அது மாதிரி வந்து நம்ம விஜய் காவேரி கண்டிப்பாக போயிருக்காங்க. ரெண்டு பேருமே சூப்பராக வந்து டான்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அந்த பொண்ணு வந்து அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளோ ஹாப்பியாக வந்து சூப்பராக வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய ஃபோட்டோஸ் இருக்குங்க. நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் இப்போ ஷோ ரிலீஸ் பண்ணும்போது ப்ரொமோலாம் வரும்போது நான் அப்பப்போ ரிலீஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. சூப்பருங்க. எல்லாமே வந்து நல்ல நல்ல விஷயங்களாக நடக்குது. நமக்கும் சந்தோஷமாக இருக்குது. கம்மிங் சூன், சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சுவாமியோட ஐடி வந்து ஓப்பன் ஆயிரும். அவர் அதுக்கப்புறம் அவர் வந்து அப்டேட் கொடுப்பாரு. அதை பார்த்து என்ஜாய் பண்ணலாம் நம்ம, சரிங்களா? அது வரை கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். ஷோவில் வந்து இப்போ சீரியலே வந்து கொஞ்சம் டல்லாக போயிட்டுருக்கு இல்லையா, டல்லாக இல்லை, எல்லாருமே வந்து என்னடா விகாவை காட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அது மாதிரி சுவாமி வந்து கண்டிப்பாக சீக்கிரமாக வருவார், நம்மளோட வந்து அவர் ஜாயின் பண்ணுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக நம்பலாம், சரிங்களா? சூப்பருங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி நியூஸ்லாம் வந்து நம்ம ஃபேன்ஸ்கிட்ட இருந்து, ஃபேன்ஸு தாங்க எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணுறது. அவ்வளோ.